இந்த வீடியோவில் மோர் பெருங்காய கரைசல் பற்றி பார்க்க போகிறோம். ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஐந்து கிராம் வீதம் பெருங்காயத்தூள் எடுத்துக்கலாம். பெருங்காயத்தை போட்டு கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரு வாரம் வச்சு புளியேறின வெண்ணெய் நீக்கிய மோர் நூறு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு கலந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இரண்டையும் ஒன்றா கலந்துக்கலாம். இதோடு அஞ்சு லிட்டர் தண்ணீர் கலந்துக்கலாம். ஸ்ப்ரேயரில் ஊற்றிக்கலாம். இதில் இயற்கையாகவே ஜிப்ராலிக் ஆசிட் இருக்குது. இது பூ பூக்கிறது அதிகரிக்குது, பூ உதிர்தலை தடுத்து மகசூல் அதிகரிக்குது, பூச்சி விரட்டியாக செயல்படுது. எங்கள் வீட்டு பாவச்செடியில் பூ உதிர்தல் அதிகமாக இருந்தது, அதுக்கு அதனால் ஸ்ப்ரே பண்ணினோம். அவரையில் பூ உதிர்தல் அதிகமாக இருந்தது, இந்த கரைசலை ஸ்ப்ரே பண்ணினோம். அமிலத்தன்மை இருக்கிறதால பூ உதிர்தலை தடுக்குது. கத்திரி செடி பூ பூக்காமல் இருந்தது, மோர் பெருங்காய கரைசலை ஸ்ப்ரே பண்ணினோம். அதில் அமிலத்தன்மை அதிகமாக இருக்கிறதால பூ பூக்கிறது அதிகரிக்குது. ரோஜா செடியில் மொக்கு கருகள் அதிகமாக இருந்தது, ரோஜா செடிக்கு ஸ்ப்ரே பண்ணினோம். எங்கள் எலுமிச்சை செடி ரொம்ப நாளாக பூ பூக்காமல் இருந்தது, ஸ்ப்ரே பண்ணினோம். பூ பூத்து காய் காய்ச்சுது. Thanks for வாட்சிங்.